Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதோ ஜப்பான் நாட்டில் நடந்த ஒரு மோசமான ஃப்ளைட் ஆக்சிடென்ட் பற்றி தான். இந்த சம்பவம் நடந்த அந்த நாளை ஜப்பானோட வரலாற்றிலே ஒரு கருப்பு நாளாக பார்க்கப்படுது. சம்பவம் நடந்ததோ ஆகஸ்ட் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் Japan Airlines flight one two three. இந்த ஃப்ளைட்டோ ஜப்பானோட தலைநகரமான டோக்கியோலேருந்து ஓசாக்கா போகுது. ஸோ ஒரு ஷார்ட் டியூரேஷன் ஃப்ளைட் தான், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் ஃப்ளைட்டு. இப்போ இந்த யூஸ் பண்ண இந்த ஃப்ளைட் யூஸ் பண்ண மாடல் பார்த்தீங்கன்னா Boeing seven four seven model. இது அந்த காலத்தில் ரொம்பவே பாப்புலர், குயின் ஆஃப் ஸ்கைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட் நார்மலாக டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆன ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழிச்சு ஒரு வெடிக்கிற சவுண்ட் கேட்குது. அதுக்கப்புறம் பார்த்தா பைலட் ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே கஷ்டப்படுறாரு. இப்போ அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் எல்லாருமே சுவாசிக்க கஷ்டப்படுறாங்க. உடனே ஆக்சிஜன் மாஸ்க் பயன்படுத்தப்படுது. அடுத்ததா பைலட் அவருடைய நினைச்ச திசைக்கு ஃப்ளைட்டை திருப்பவும் முடியல. ஃப்ளைட்டோ பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் சீறி பாஞ்சிட்டு இருக்கு. உடனே கண்ட்ரோலர் கிட்ட எமர்ஜென்சின்னு சொல்றாங்க. அவங்களும் Japan Airlines one two three crew கிட்ட வழி சொல்றாங்க. ஆனா என்ன பிரச்சனை, பைலட்டால திருப்பி ஃப்ளைட்டை டோக்கியோக்கு கொண்டு வர முடியல, திருப்ப முடியல. ஏன்னா ஃப்ளைட்டோ இன்னொரு பக்கமா அப்படியே ஃபியூஜி மலைக்கு மேல பறந்து போயிட்டு இருக்கு. அப்போ இவர் என்ன பண்றாரு, என்ஜின் பவரை யூஸ் பண்ணி மட்டும் இந்த ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. மீதி எதுவுமே ஒர்க் ஆகல. ஸோ கண்ட்ரோலரும் ரெண்டு ஏர்போர்ட் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா பைலட்டால சுத்தமா அந்த ஃப்ளைட்டோட பாதை எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கு. ஒரு முப்பது நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் ஃப்ளைட்டோ மவுண்ட் ஒசுட்டக்கால மோதி நொறுங்கி விழுது. இது ஒரு மலைப்பகுதி, மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம். அப்போ ஜ ஜப்பான் ஏஜென்சிஸ்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுது, யார் இதற்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே தாமதம் ஏற்படுது. அடுத்ததா அந்த ஏரியால இருக்கிற யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் இந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்த கண்டுபிடிக்கிறாங்க அன்னைக்கு நைட்டு. பட் அது ரொம்ப இருட்டா இருக்கு. அதனால யாரும் உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறாங்க. அடுத்த நாள் ரெஸ்கியூ டீம் அந்த இடத்துக்கு போறாங்க. போய் பார்த்தா நாலு பேர் உயிரோட இருக்காங்க. அவங்கள உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அப்போ உயிர் தப்பிச்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நேற்று நைட்டு நிறைய பேர் உதவி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தாங்க, ஆனா யாருமே வரல. சப்போஸ் நேற்று நைட்டே வந்திருந்தா இன்னுமே நிறைய பேரை காப்பாத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நியூஸோ ஜப்பான் மக்களிடையே வந்து பயங்கர கோவத்தை கொண்டு வந்துச்சு. இந்த ஆக்சிடென்ட்ல இறந்தவங்களோட எண்ணிக்கை மட்டும் ஐநூத்தி இருபது. அப்போ ஜப்பான் மக்கள் இப்படி கோவமா இருக்கிற சிச்சுவேஷன்ல இந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் மேல ஒரு செம ப்ரெஷரும் ஏற்படுத்துச்சு. ஏன்னா எதனால இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு முத அப்படின்னு. இப்ப அடுத்து ஆக்சிடென்ட் ஆன பாகங்கள், உடஞ்சு போன பாகங்கள் எடுத்து ரிசர்ச் பண்றாங்க. ஒருவேளை ரியர் டோர் ஃபெயிலியர் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ ஒரு நபர் இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி போட்டோ எடுத்து வச்சிருக்காரு. அதை இந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ்ட கொண்டு வந்து காமிக்கிறாங்க. இது ஒரு லோ குவாலிட்டி ஃபோட்டோ தான். ஸோ இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேட்டர்ஸ் என்ன பண்றாங்க, இந்த ஃபோட்டோவை என்ஹான்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தெரிய வருது. என்னன்னா அந்த ஃப்ளைட்டோட டெய்ல் போர்ஷனே காணும்.
அப்போ இந்த டெய்ல் போர்ஷன் எங்க விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளைட் போன பாதையில அப்படியே தேடுறாங்க. பார்த்தா ஜப்பானோட பெருங்கடல்ல விழுந்து கிடக்குது. அதே எக்ஸாக்ட் லொக்கேஷன்ல தான் இந்த ஃப்ளைட்டோட இஷ்யூஸ் எல்லாமே ஸ்டார்ட்டும் ஆயிருக்கு. இப்போ ஃப்ளைட் எதனால ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா எதுக்கு இந்த டெய்ல் போர்ஷன் உடையுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி இருக்கு. அதுக்கு என்ன பண்றாங்க, இந்த ஃப்ளைட்டோட மெயின்டெனன்ஸ் ரெக்கார்ட் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ மெயின்டெனன்ஸ் ரெக்கார்ட் எடுத்து பார்க்கும்போது ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல இந்த ஃப்ளைட்ல ஒரு டெய்ல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. அதாவது ஃப்ளைட்டோட பெல்லி பாட்டம் ஏரியா ரன்வேல பட்டு உரசி டேமேஜஸ் ஆயிருக்கு. அதோட ரிப்பேர் ஒர்க்கும் போயிங் தான் பார்த்துருக்காங்க. இப்போ அந்த ரிப்பேர்ல ஒரு பெரிய தப்பு கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னா அந்த டேமேஜ் ஆன பிளேட்டை பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சிங்கிள் பிளேட்டால ரீப்ளேஸ் பண்ணாம சின்ன ரெண்டு பிளேட்டால ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ சின்ன ரெண்டு பிளேட்டால ரீப்ளேஸ் பண்ணும்போது அங்கே ஸ்ட்ரென்த்தும் கம்மியாக இருக்கு, அதிகமாக ப்ரெஷருமே வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ போயிங் மெக்கானிக்ஸ் படி இது ஒரு பத்தாயிரம் ஃப்ளைட்டாஸ் தான் தாக்கு பிடிச்சிருக்கணும். ஆனால் இது ஃப்ளைட்டோ பன்னெண்டாயிரம் ஃப்ளைட்டாஸ் போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஃப்ளை பைலட்டால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. அவர் முப்பது நிமிஷம் தாக்கு பிடிச்சதே ஒரு பெரிய மிராக்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னதான் இங்கே பிரச்சனை போயிங் அப்படின்னாலுமே ஜப்பான் மக்களுக்கு ஜப்பான் ஏர்லைன்ஸ் மேலே ஒரு பெரிய கோவத்தில் தான் இருந்தாங்க. ஸோ போயிங் ஜப்பான் ஏர்லைன்ஸ்க்கு பதிலாக பழியை எடுத்துக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த ஃப்ளைட்டோட கடைசி நிமிஷங்களில் இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஆனால் அவருமே இறந்துட்டாரு. அப்புறம் ஜப்பான் ஏர்லைன்ஸோட பிரசிடென்ட் ரிசைன் பண்ணுறாரு. ஜப்பான் ஏர்லைன்ஸோட சீனியர் மெயின்டெனன்ஸ் மேனேஜர் அவர் சூசைட் பண்ணிக்கிறாரு, இந்த கஷ்டம்லாம் தாங்க முடியாமல். அதுக்கப்புறம் மக்களுமே ஜப்பான் ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணுறதை கம்மி பண்ணுறாங்க. அப்புறம் அது பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் திரும்பியும் அந்த வளர்ச்சியும் அடைஞ்சுது. இன்றைக்குமே நிறைய மக்கள் ஜப்பான் அதிகாரிகள் மேலே ஒரு கோவத்துல தான் இருக்காங்க. அன்னைக்கே அன்னைக்கு நைட்டே போயிருந்தா நிறைய மக்களை இன்னும் காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு. அது போக யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அன்னைக்கு நைட்டே போய் உதவலாம் தான் இருந்தோம், ஆனால் ஜப்பான் அதிகாரிகள் போக வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் போயிங்கோட டிசைனில் எந்தவித பிரச்சனை இல்லைனாலுமே போயிங்கோட ரிப்பேர் ஒர்க்கில் பிரச்சனை இருந்தனால அவங்க தான் இறந்து போன ஃபேமிலிஸ்க்கு இந்த நிதி உதவி இதெல்லாமே பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்குமே ஒரு சிங்கிள் ஃப்ளைட்டில் அதிகமாக உயிரிழந்தது அப்படின்னா இந்த Japan Airlines flight one two three தான். ஸோ ஒரு சின்ன மெயின்டெனன்ஸ் மிஸ்டேக்னால இவ்வளோ பெரிய ஒரு கோர விபத்து ஏற்பட்டிருக்கு. அண்ட் இது ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பெரிய பாடமாகவும் அமைஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.